வேலைவாய்ப்புடன் கூடிய கல்விக்கு உடனே சேருங்கள் VPMM கல்வி நிறுவனங்கள்.
அரக்கோணம் மார்க்கத்தில் மின்சார ரயில் சேவை பாதிக்கப்பட்டதால் பயணிகள் ரயிலிலிருந்து இறங்கி தண்டவாளத்தில் நடந்து சென்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். சாலமன் வணக்கம். சாலமன், என்னாச்சு சாலமன்? எதனால ரயில் சேவையில பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? சரியாக இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் சாலமன்?
அரக்கோணம் ரயில் நிலையம் வரை செல்லக்கூடிய மின்சார ரயில் திடீரென மணவூர் மற்றும் திருவாலங்காடு பகுதிகளுக்கிடையே திடீரென நின்றதால பயணிகள் பெரிதும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். குறிப்பாக எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் காரணமாகத்தான் இந்த மின்சார ரயில் தண்டவாளத்தின் நடுவில் நின்றதாக ரயில்வே ஊழியர்கள் தரப்புல தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுல பயணித்த பயணிகள் பல மணி நேரமாக அங்கு காத்திருந்த நிலையில அரை மணி நேரத்திற்கும் மேலாக ரயில்வே ஊழியர்கள் இந்த மின்சார பிரச்சனையை சரி செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில பயணிகள் பலரும் இந்த ரயில்ல இருந்து இறங்கி தண்டவாளம் வழியாக வேறு பகுதிகளுக்கு சென்று வருகின்றனர். குறிப்பாக அருகில் நிற்கக்கூடிய ரயிலில் ஏறி செல்வதற்காக இன்னொரு ரயில் நிலையத்திற்கு சென்று வருகின்றனர். குறிப்பாக இது பீக் ஹவர்ஸ் என தெரிவிக்கப்பட்டிருப்பதால, அதாவது பயணிகள் பெரிதும் வேலை முடிந்துவிட்டு இந்த ரயில் வழியாக சென்ற நிலையில திடீரென அரை மணி நேரத்திற்கும் மேலாக நின்றதால அவதிக்குள்ளாகியுள்ளனர். இதனை சரி செய்யக்கூடிய பணியில ரயில்வே ஊழியர்கள் ஈடுபட்டு வருகிறார். இன்னும் ஓரிரு மணி நேரங்கள்ல இது சரி செய்யப்பட்டு மீண்டும் வழக்கம் போல இந்த ரயிலானது இயங்கும் எனவும் ரயில்வே ஊழியர்கள் தரப்புல தெரிவிக்கப்பட்டது. இதனால பின்னால் வரக்கூடிய அந்த மின்சார ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இன்னும் சில நிமிடங்கள்ல இது சரி செய்யப்பட்டு மீண்டும் வழக்கம் போல இயங்கும் எனவும் ரயில்வே ஊழியர்கள் தரப்புல தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
வேலைவாய்ப்புடன் கூடிய கல்விக்கு உடனே சேருங்கள் VPMM கல்வி நிறுவனங்கள்.